இனிய மாலை வணக்கம். தோழர் அன்பு வந்து எனக்கு 20 வருட கால நண்பர். அவர் வந்து நாங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு கூட்டம் எங்கன்னா தமுஎகச கே நகர் பிரான்ச்சில் தான் நாங்கள் வந்து அறிமுகமானோம் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ நாங்கள் ஒரு கூட்டம் ஏதாவது போடுறதா இருந்தால் எங்களுக்கு ஒரு 10 பேர் 15 பேர் மேக்ஸிமம் 20 பேர் தான் இருப்பாங்க. இப்போ இத்தனை பேரை பார்க்கறதுக்கு அன்புக்காக வந்திருக்கவங்களுக்கு என்னுடைய வணக்கம், பாராட்டுக்கள். அன்பு வந்து இந்த 20 ஆண்டு காலத்தில் வந்து வாசிச்சிருக்கல, அந்த கொரோனா காலத்தில் தான் அவர் வாசிச்சிருக்காருங்கிறது வந்து என்னன்னா தீவிர வாசிப்பாளராக அப்போ மாறி இருக்காரு. அதுக்கு முன்னாடி வாசிப்பார் அப்பப்போ கொடுக்குற புத்தகங்களை. ஆனால் தீவிர வாசிப்புக்குள்ளே போனது வந்து அந்த காலகட்டத்தில் தான். அப்புறம் இந்த புத்தகத்தை பற்றி பேசணும்னு அவர் சுட சுட பிரிண்ட் வந்த அன்னைக்கே வந்து என்னை சந்தித்த அன்னைக்கு சொன்னார், நீங்கள் பேசுகிறீங்களா தோழர் அப்படின்னு கேட்டப்போ, தோழர் நமக்கு எழுத தான் வரும், பேசுறது ரொம்ப கஷ்டமாச்சே, அதுவும் அருள்மொழி அவங்க பேசிட்டு அதுக்கப்புறம் வசந்தபாலன் அவர்கள் இருக்கிற மேடையில் வந்து என்னால் எப்படி பேச முடியுங்கிற, இல்லை இல்லை தோழர் நீங்கள் பேசுங்க, உங்கள் படித்ததை உங்கள் மனசில் பட்டதை பகிர்ந்துக்கோங்க, கட்டுரையாக அதன் பிறகு எழுதித்தாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதுவும் வந்து இந்த மேடையை ரொம்ப வித்தியாசமான மேடையாக நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து பங்கேற்பாளர்கள் பார்வையாளர்கள் அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாமல் தோழர் வந்து அவங்களுடைய நண்பர்கள், ஆசான், அதுக்கப்புறம் அவரோட உடன் பணிபுரிபவர்கள் எல்லாரையும் வந்து ஒரு மேடையில் நிறுத்தி அழகு பார்த்து, ஸோ அந்த பண்பு வந்து அது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். தோழருக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். ஸோ அப்புறம் இந்த கதைகள் இதில் வந்து ஒரு 19 கட்டுரைகள் இருக்குது. அருண்மொழி அவங்க தோழர் வந்து எல்லாமே கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்காங்க. நான் அதுலேருந்து விடுபட்ட சில சில கட்டுரைகள் பற்றி பேசுகிறேன். இந்த புத்தகமோட அட்டை படமே வந்து ரொம்ப ஒரு அழகியலோட, 2 புத்தகமுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப அழகான ஒரு வடிவமைப்போடு இருக்குது. பாஸ்கர் அவர்களுக்கு என்னோட பாராட்டுக்கள். அந்த மேலெழும் சொற்கள், இந்த வார்த்தை, இந்த தலைப்பு படிக்கும்போதே வந்து சொற்கள் அப்படின்னு ஒரு ஜாக் ஃபெரவர்னு ஒரு கவிஞர் இருக்கார், சொற்கள் அப்படின்னு ஒரு கவிதை தொகுதி அவரோடது இருந்திருக்கு. ஸோ அதற்கு பிறகு வந்து சொற்கள் பற்றி அதை தலைப்பாக வச்சிருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை நான் இப்போ தான் பார்க்குறேன். அதுவே ஒரு அதை வாசிக்கிறதுக்கான ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு முதல் காரணமாக இருந்தது. அந்த புத்தகத்தை பார்க்குறப்போ ஒரு 19 கட்டுரைகளை சில புத்தகங்கள் வந்து நான் வாசிச்சிருக்கேன், ஒரு 5-6 புத்தகங்கள் வாசிச்சிருக்கேன். மீதி புத்தகங்கள் நான் வாசிக்காத புத்தகங்கள் பற்றிய அவருடைய அறிமுகம் எப்படியா இருந்ததுன்னா, முதல் ஒரு பேராகிராஃப் வந்து எப்படி இருக்கும்னா, அவர் வந்து அந்த புத்தகத்துக்குள்ளே போகக்கூடிய மனநிலையை கொண்டு வராரு. இன்னைக்கு வந்து ஒரு சாயங்கால நேரம், மழை தூறி கொண்டிருக்கிறதுன்னு ஒரு புற விஷயங்களை வந்து அவர் சொல்கிறார். ஒரு இது நான் வாசிச்சே காட்டுறேன். அந்த வர்ணனை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த நரேஷன் வந்து அந்த புத்தகத்தை பற்றி அவர் என்ன சொல்ல போகிறாருங்கிற ஒரு உள்ளடக்கத்தோட, அதாவது நம்ம என்ன language, cinematic language, foreshadow அப்படி தானே சார்? ஃபோர் ஷேடோன்னு ஒன்று இருக்கும். முன்னாடி நடக்க போகிறத பின்னாடி நடக்க போகிறத முன்னாடி வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுப்பாங்க திரைப்படங்களில். அது மாதிரி ஒரு ஃபோர் ஷேடோ வந்து பண்ணியிருப்பார் அவர். அந்த கட்டுரை அல்ல அந்த கவிதை அல்லது அந்த புதினம் பற்றி அவர் என்ன பேச போகிறாருங்கிற ஒரு சிறு துளியை வந்து ஹிண்ட்டை வந்து ஆரம்பத்திலே கொடுத்துடுறாரு. ஸோ அதில் இது வந்து ஒரு கலைடோஸ்கோப் மாதிரி இருக்குது. ஒரு முந்தைய இந்த புத்தகம் வந்து எல்லாமே நாவல்கள் பற்றினது. இந்த புத்தகம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சில புத்தகம், சில விமர்சனங்கள் வந்து கவிதை, சில வந்து கட்டுரை, சில நாவல், இப்படி ஒரு பல விஷயங்கள் உள்ளடக்கிய நூல் இது. ஒரு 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 இதையும் படித்து கடந்து போகிறப்போ அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து புத்தக விமர்சனம் பண்ணுறவங்க ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஸோ அவ்வகையில் வந்து தோழர் செஞ்சுருக்கிற இந்த பணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் ஒரு படம் வெளியானால் யூடியூபர்ஸ் உடனே ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க, எல்லாருக்குமே தெரியும். ப்ளூ சட்டை மாறன், அப்புறம் ஃப்ளிப், அதை வந்து படத்தை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் பேர், அதை பாராட்டுறதுக்கு. ஏன்னா ஒரு நம்ம அந்த படம் வெளிவரத்துக்கு முன்னாடியே கூட விமர்சனங்கள் வெளிவந்துருது. ஆனால் புத்தகம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அது வந்து அதை படிக்க வைக்கிறது, அந்த புத்தகத்தை பற்றி ஒரு விவாதத்தை கொண்டு வர்றது எல்லாமே ரொம்ப அரிதாகிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து தோழர் வந்து முனைப்போட இந்த புத்தகம், அதுவும் அந்த புத்தக ஆசிரியர்களுக்கு வந்து நிஜமாக அவர் ஒரு நல்ல ஒரு பங்களிப்பை செஞ்சுருக்காரு. ஒரு ஒரு கட்டுரையும் எழுதிட்டு கடைசியாக ஒரு சின்னதாக ஒரு குறை குரல், பெருசாலாம் இல்லை, அந்த ரைட்டருக்கு அந்த கிரிட்டிசிசம் வலிச்சிடக்கூடாதுங்கிற அந்த மென்னுணர்வோட ஒரு ஒன்றோ இல்லை ரெண்டோ அவர் சுட்டி காட்டுறாரு. ஒரு சின்ன அதுவும் பதேர் பாஞ்சாலி அந்த கட்டுரை, அதை பதேர் பாஞ்சாலி நம்ம வந்து எல்லாமே வியந்தோகிற எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலையுமே பிடிக்கக்கூடிய ஒரு நாவல். அது சத்யஜித் ரே அவர்கள் திரைப்படமாக எடுத்திருக்காங்க. இந்த நாவலை வந்து தோழர் வந்து விமர்சனம் செய்கிறப்போ அவர் அதை பற்றின அத்தனை விஷயங்களும் சொல்கிறாரு. கடைசியில் வந்து இந்த காலகட்டத்துக்கு வந்து அந்த காலகட்டத்தில் நாவல் வெளிவந்த காலகட்டத்தில் எப்படியோ சரி, ஆனால் இப்போ நான் வாசிக்கிறப்போ எனக்கு சில விஷயங்கள் முரணாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வெளிப்படையான ஒரு விமர்சனத்தை ரொம்ப தெளிவாக முன் வைக்கிறாரு. அதை நான் ரொம்ப நிஜமாகவே ரொம்ப பாராட்டினேன். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதை வந்து அவலம் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி ஒரு சிறுகதை தொகுப்பு. அது புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றின வாழ்வியல்கள், அவருடைய பாடுகள் பற்றி நிறைய சிறுகதைகள் அதில் இருக்குது. அதில் வந்து ஒரு சிறுகதையில் கதையோட தலைப்பு வந்து ஜிமிக்கி. அந்த ஜிமிக்கி கதையை பற்றி தோழர் அவர் வந்து ஒரு வர்ணனை கொடுக்குறாரு. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம விஷுவலாக அந்த கதையை படித்த மாதிரி, அந்த கதையை வந்து ஒரு சிறு ஷார்ட் ஃபில்மாவோ ஒரு படமாவோ எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அந்த ரெண்டே ரெண்டு பேராகிராஃபில் அந்த கதையை வந்து அவ்வளோ அழகாக வர்ணனை பண்ணியிருக்காரு, அறிமுகம் படுத்தியிருக்காரு. அந்த கதையில் என்னென்னா, ஒரு கணவன் மனைவி, அப்போ தான் புதிதாக திருமணமானவங்க. அவங்களுக்கு வந்து அப்போதான் ஒரு புது கணவன் மனைவிங்கிறப்போ அவங்களுக்குள்ள ஒரு முதல்ல ஒரு சம்பாஷணைகள் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கணவனுக்கு வந்து தன்னோட மனைவிக்கு ஒரு ஜிமிக்கி வாங்கி கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. இவங்க வாழற இடம் வந்து இலங்கை. ஸோ அப்போ வந்து அங்கே பிரச்சனைகள் ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. பிரச்சனைகள் எப்போதுமே இருந்திருக்கு. பட் கொஞ்சம் பெருசாக பிரச்சனைகள் வர ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற சமயத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. ஜிமிக்கி வாங்கி கொடுத்துட்டு அவங்க காதலோட அந்த சமயம் வெளிவந்த படம் வந்து அந்த சூப்பர் ஹிட் பாடல் வந்து இருந்ததா வந்து காதோடு தான் நான் பேசுவேன் அந்த பாடல். ஸோ தன்னோட மனைவிக்கு அந்த ஜிமிக்கியை வாங்கி கொடுத்துட்டு அந்த பாடலையும் அவர் பாடுறப்போ அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ இப்படியாக அவங்களுடைய தாம்பத்தியம் போகுது. அவங்களுக்கு 2 குழந்தைகள், ஒரு மகன் ஒரு மகள் பிறக்கிறா. சூழல் மாறுது. அவங்க எல்லாம் வந்து புலம் பெயரக்கூடிய அந்த அந்த பேராகிராஃப் ரொம்ப வலி மிகுந்த ஒரு அந்த காட்சி. அந்த நம்ம கன்னத்தில் முத்தமிட்டால் அந்த படத்தில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, விடை கொடு எங்கள் நாள், அதை வந்து அந்த பேராகிராஃபை கண்ணு முன்னாடி நிறுத்துறார். அந்த மகனும் மகளும் வந்து பிரான்ஸ்க்கும் லண்டனுக்கும் புலம் பெயர்றாங்க. இவங்க கணவன் மனைவி இங்கே இருக்கிறாங்க. எப்படியும் நம்ம தாய்நாடை விட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க. ஆனால் இன்னும் நெருக்கடியில் அவங்களும் கிளம்பி போக வேண்டிய ஒரு சூழலில் அவங்களுடைய நகைகள் பணம் எல்லாமே வந்து யாருக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா புலிகளுக்கு கொஞ்சம் மறைமுகமாக உதவி செய்கிறவங்களுடைய பட்டியலில் இவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே உதவி செய்கிறதுக்காக கொடுக்குறப்போ அவங்க ஏழ்மை நிலைக்கு போயிடுறாங்க. கடைசி இருக்கிற அந்த ஜிமிக்கியை வந்து அவங்க அடகு வைக்கிற நிலைமையில வந்து அந்த அடகு வச்சு மீட்க முடியாமல் அந்த அடகுக்காரன் தொலைச்சிடுறான். ஸோ அது சிக்கல் மேலே சிக்கலாக இருக்குது. அவங்க தன்னுடைய காதுகளில் வந்து அந்த ஒரு குச்சியை, வேப்பங்குச்சியை ஒடிச்சு தான் அவங்க போட்டிருக்காங்க. அந்த 20 வயது இளம் மனைவி ஒரு 49 50 வயதில் வந்து காதில் வேப்பங்குச்சியோடு இருக்கிறத பார்க்குறப்போ அந்த கணவனோட மனசு வந்து அவ்வளோ துயரடையுது. ஸோ அந்த துயரத்தோடையே அவர் எப்படி இதை சரி பண்ணுறதுன்னு நினைக்கிறப்போ அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு, மகனோட வந்து அம்மாவும் மகளோட தந்தையும் பிரிஞ்சு அவங்க வெவ்வேறு நாடுகளில் போய் இருக்கிற ஒரு நிலைமை. அப்போவும் வந்து அவருக்கு வயோதிக நிலையில் தன்னோட மனைவிக்கு வந்து அவர் தொலை பேசுவார். பேசுகிறப்போலாம் அவருக்கு என்ன மனசில் ஆசைனா அந்த ஜிமிக்கி எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும், தன்னோட மனைவிக்கு அந்த ஜிமிக்கி வாங்கி கொடுக்கணும், அவளை சந்திக்கணும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே அந்த துக்கமும் ஏக்கமும் வந்து அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் போய் ஒரு இடத்துல பார்ட் டைம் ஒர்க் பண்ணுறாரு, பகுதி நேர வேலை. மகன் நல்ல வசதியாக தான் இருக்காங்க, ஆனாலும் வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாமேன்னு ஒரு பகுதி நேர வேலைக்கு சேர்ந்து அந்த வேலையில் கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து சேமித்து ஜிமிக்கி வாங்கலான்னு நினைக்கிற வாங்கிடுவார். அந்த சமயத்தில் மகனுக்கு கோவம் வந்துடும், நாங்கள் நல்லா தானே உங்களை வச்சுருக்கோம், எதுக்கு இப்படி போய் வேலை செய்யணும் அப்படின்னு அவங்கள கொஞ்சம் மன கசப்பு ஏற்பட அவங்க மறுபடியும் இலங்கைக்கே திரும்புகிறாங்க. திரும்புகிறப்போ அந்த விமானத்தில் வந்து கணவர் வந்து மனைவி கிட்ட அந்த ஜிமிக்கி கொடுத்துட்டு அதே பாடலை பாடுறாங்க. அவங்களும் அப்படிதான் அந்த கதை முடியுது. ஸோ அந்த அன்பின் பிணைப்பை வந்து சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது. அது வந்து நாடு விட்டு நாடு போனாலும் சரி, ஸோ அந்த பிரிவும் அந்த ஏக்கமும் அந்த கதையை உள்ளே வச்சு அவங்க வந்து ஒரு அரசியலையும் பேசுகிறாங்க அந்த கதைக்குள்ளே. அந்த கதையை வந்து தோழர் அன்பு விளக்குறப்போ ரொம்ப உருக்கமாக, ரொம்ப வந்து ஒரு டச்சிங்காக இருந்தது. அது வந்து காரணம் வந்து அவரோட எழுத்து ஆற்றல். அந்த எழுத்தாற்றல் எப்படி இருக்குன்னா ரொம்ப எளிமையாக பேசிக்கிட்டே போகிறார். நம்மளோட உட்காந்து உரையாடுற மாதிரி இருக்குது அவருடைய கட்டுரைகள் எல்லாம். ஒரு கட்டுரையில் கவிதை பற்றி சொல்கிறப்போ அந்த கவிஞரோட சொல்லாடல்களை சொல்லும் போதே வந்து கவித்துமாவே தான் ஒரு ஒரு லைனும் கவிதையாகவே இருக்கு. கவிதை வரிகள் வசந்தபாலன் வந்து வாசிச்சு காட்டின மாதிரி இதுக்குள்ளேயும் 2-3 கவிதைகள் ரொம்ப அழகாக இருக்குது. மேலும் வந்து நிச்சயம் தோழர் வந்து ஒரு நாவல் எழுதுறதுக்கான அத்தனை தகுதியும் அவருக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய கடைசி வரிகள் வந்து அவ்வளோ ரொம்ப முக்கியமாக, அவ்வளோ அந்த மொத்த க்ரக்ஸ் ஆஃப் அ ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கதையோட ஆன்மாவை வந்து அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்தி தன்னோட அனுபவங்களையும் அதுக்குள்ளே சேர்த்து சேர்த்து கோர்த்து கோர்த்து இழை இழையாக அவ்வளோ அழகாக வந்து இந்த கட்டுரைகளை வந்து தோழர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தறி அப்படின்னு ஒரு நாவல். அந்த நாவலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாவல் இந்த கதையோட இந்த கட்டுரைகளோட ஃபார்மேட் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. கடைசியில் வந்து அந்த கதை ஆசிரியரோட பேர், மொழிபெயர்ப்பாளரோட பேர், அதுக்கப்புறம் பதிப்பாளர் பெயர், எல்லா தகவல்களும் இருக்குது. ஸோ இந்த புத்தகங்கள் பொறுத்த வரைக்கும் நிச்சயம் நம்ம வாங்கணும். ஏன்னா வந்து இது வந்து மாணவர்களுக்கு ஒரு ஏழை மாணவனோட படிப்பு செலவுக்காக தன்னுடைய புத்தகங்கள் 2 புத்தகங்களையும் வந்து விலைக்கு கொடுத்துருக்கார். 200 ரூபாய் தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு சாதாரணதாக ஒரு ஈவினிங் போய் ஒரு டிஃபன் சாப்பிட்ற காசு தான் இந்த புத்தகங்களோட விலை. ஆனால் அது ஒரு மாணவனோட படிப்பு செலவுக்கு, அதுவும் ஃபஸ்ட் இயர் வந்து ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட் இயரில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்க வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா மீதி 2 வருஷம் படிச்சுடுவாங்க. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸும் அப்படி தான். நான் லயோலா கல்லூரியில் ஒர்க் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஜேர்னலிஸ்ட்டாக இருந்திருக்கேன். ஸோ வசந்தபாலன் அவர்கள் வந்து என்னோடய முதல் புத்தகத்தோட அணிந்துரை அவங்க தான் வழங்கினாங்க. அது மாதிரி அருண்மொழி அவங்கக்கிட்ட நான் வந்து ஃபோன் பண்ணி பைட்ஸ் கேட்பேன். ஸோ இந்த ஒரு அவள் விகடனில் நான் வேலை பார்த்துருந்தேன். அப்போ வந்து ஒரு கட்டுரைக்கான எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்குறப்போலாம் அவங்கக்கிட்ட தான் பேசி கேட்போம் நாங்கள். ஸோ இவங்க எல்லாரையும் ஒரே மேடையில் பார்க்கறது, அதை செய்து எங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, கிஃப்ட் பண்ண தோழருக்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றி. ஸோ தறி நாவல் வந்து எப்படின்னா, அதில் வந்து ஒரு பிரதீப் குமார் அப்படின்னு அவருடைய நண்பரோட மரணம் வந்து அவரை ரொம்ப அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. தோழருடைய நண்பர் வந்து ஒரு கதையில் வந்து படிச்சுட்டு அந்த கதையில் தன்னோட வாழ்க்கை அனுபவங்களை கண்டடைகிற ஒரு உத்தி வந்து ரொம்ப ரொம்ப புதுமையாக இந்த தொகுப்பில் நான் பார்க்குறேன். அது வந்து அப்புறம் வந்து ஒரு கிரிட்டிசிசம்னு நான் சொன்ன மாதிரி ரொம்ப சர்ட்டிலாக, ரொம்ப யதார்த்தமாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய தினம் தினம் பார்க்கக்கூடிய அந்த சம்பவங்களை வச்சு அதற்குள்ளே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, எதையும் வந்து பிளா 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 வளர்த்தெடுக்கல. ரொம்ப ரொம்ப வந்து அதை வந்து சுற்றி கசக்கி பிழிஞ்சு ஒரு மொழியை வந்து எந்த வன்முறைக்கும் உள்ளாக்காமல் அவ்வளோ எளிமையாக அவ்வளோ ஒரு ஃப்ளோ அண்ட் நரேஷன் அது ரொம்ப ரொம்ப திறனாக வந்திருக்கு தோழருக்கு. ஸோ அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில் நமக்கு எது ரொம்ப தேவை அப்படின்னு பார்த்தோன்னா ரசனை. ரசனையோட ஒரு விஷயத்தை செஞ்சு பார்க்குறப்போ அதற்கான மதிப்பு ரொம்பவே நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரசனையோட வாழ்தல், ரசனையோட வாசித்தல், ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அவ்வளோ ரசனையோடு இருந்தால் தான் ஒரு புத்தகத்தை அப்படி அணுக முடியும். புத்தகத்தை அந்த அளவுக்கு புத்தக பித்து பற்றி வசந்தபாலன், இயக்குனர் வசந்தபாலன் சொன்னாங்க. அது எல்லாருக்குமே, எனக்குமே ஒரு 10 வயதில் வந்து பிடிச்ச அந்த புத்தக பித்து வந்து இன்னுமே கூட விலகவே இல்லை, இன்னும் விலகவே வேண்டான்னு தான் நினைக்கிறேன். அது எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலுமே. இவர் நான் வந்து இந்த ரிவ்யூஸ் பற்றி 18 19 புத்தகங்கள் என்னால் இப்போதைக்கு வாங்க முடியாது, இது படிச்சுன்னா அந்த புத்தகங்களெல்லாம் படிக்கணும்னு ஆசையாக இருக்கும், இந்த கட்டுரைகள் வந்து நிச்சயம் அப்படி ஒரு வேலையை செஞ்சிடும் தோழர்னா அவர் என்ன சொன்னார், தோழர் அத்தனை புத்தகங்களும் என்கிட்ட இருக்குது, நீங்கள் எந்த புத்தகம் வேணால் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை மறுபடியும் ஒரு நன்றி அவருக்கு. அதுக்கப்புறம் நட்சத்திரவாசிகள் அப்படின்னு ஒரு கதை, இது நான் படித்த கதை தான். அது மாதிரி பூனைக்குட்டி கதை, அருள்மொழி தோழர் அவங்க சொன்ன அந்த கதையும் வந்து ரொம்ப ஒரு மென் உணர்வை வந்து தொட்டுட்டு போகக்கூடிய அந்த கதை. அந்த மென்னுணர்வு கதையை வந்து இன்னும் அதனோட அந்த கதை பாங்கோட அதே அந்த நீரோட்டத்தோடு போய் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து எடுத்து காட்டுறது, ஹைலைட் பண்ணி அந்த கதையோட சிறப்பான ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து சொல்கிறப்போ ஓகே இதை நம்ம வாசிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே வந்து அந்த கதைகள் மூலம் விதைச்சிட்டே போகிறாரு தோழர். அதுக்கப்புறம் ஸோ நிறைய எழுதியிருக்கேன், பட் எனக்கு எல்லாத்துக்குமான நேரம் இருக்கா அப்படின்னு தெரியல. ஸோ எது நம்மளை ரொம்ப சந்தோஷமாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாசிப்பும் எழுத்தும் வந்து வாழ்க்கையை ரொம்ப வளமாக்குது, ரொம்ப சந்தோஷமாக்குது. ரொம்ப இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஒரு நிறைவான நிகழ்ச்சியாக இருக்குது. அத்தகைய வாசிப்பும் எழுத்துமா பயணம் செய்கிறவங்களோட சேர்ந்து பயணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்வான நிலை. ஸோ மேலெழும் சொற்கள் மற்றும் வந்து எழுத்துக்களை பற்றி சில வார்த்தைகள், இந்த ரெண்டு தொகுப்பும் நிறைய பேரிடம் போய் சென்று சேர வேண்டும். நிறைய வாசகர்கள் இந்த புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும். நீங்களும் கண்டிப்பாக படிச்சுட்டு இந்த புத்தகத்தை பற்றி உங்களுடைய முகநூல் பதிவிலேயோ எதுலையாவது வந்து பகிர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அன்பரசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.